Hi, welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் புட்டிங். நாவல் பழம் மேங்கோ, இது டபுள் ஃப்ளேவரில் ஒரு புட்டிங் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நாவல் பழம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் உள்ள கொட்டையெல்லாம் சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து சில பேர் நாவல் பழம் சாப்பிட பிடிக்காதும்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். பசங்களுக்கு அது ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ நாவல் பழத்தை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்து அது ஒரு கிணத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக அதில் அந்த கழுவி அந்த தண்ணியும் அதிலே ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து மாம்பழம். மாம்பழமும் நல்லா வந்து பழுத்த மாம்பழமாக இருக்கணும். அதோட பல்ப்பை எடுத்து இந்த மாதிரி நைஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஜெல்லட்டின், அகர் அகர் ரெண்டுத்துல எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜெல்லட்டினை முதல்ல ஒரு நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஒரு கிணத்துல போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும், ஊற வச்சுருவோம். ஸோ ஹாட் வாட்டர் ஊற்றுனா எது வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். கொஞ்சம் நான் ஹாட் வாட்டர் ஊற்றல, நார்மல் வாட்டர் ஊற்றி கொஞ்ச நேரம் அதை மிக்ஸ் ஆகணும்னு சொல்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுகர் போட்டுக்கோங்க. நம்ம ரெண்டுமே வந்து தனித்தனியாக புட்டிங் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரே பவுலில் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பவுலில் நம்ம ஆல்ரெடி வந்து மாம்பழத்தில் நிறைய இனிப்பு இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த ஜீனி கரைஞ்சால் மட்டும் போதும், அந்தளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ மாம்பழத்தோட பல்ப் அதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இது எவ்வளோ நேரம் கிண்டணும் அப்படின்னா நல்லா கொதிக்கும் மலை மலைன்னு. ஸோ அதனால் பார்த்து கிண்டிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து அந்த கொஞ்சம் ஒரு திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கிண்டுனா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா ஜெல்லட்டின், அதில் இதுக்கு பாதி நம்ம நாவல் பழம் செய்கிறோம் பார்த்திங்கன்னா அதுக்கு பாதி ஊற்றணும். ஸோ முதல்ல இதுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு 10-15 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு இந்த ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சுற்றி நல்லா இப்படி கிண்டி விடுங்க. நல்லா மேங்கோ புட்டிங்கும் வந்து செமையாக இருக்கும். இதே வந்து நம்ம டபுள் ஃப்ளேவரில் அதை சாப்பிட்றப்ப நாவல் பழம் டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த மேங்கோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை மாம்பழத்தை எடுத்து தனியாக வச்சுருவோம். அதை இப்போ ஓரளவு சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற ஷேப்பில் உள்ள பவுலு அந்த மாதிரி இதை நம்ம சேஞ்ச் பண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஜீனி நம்ம ஒரு கிண்ணத்தில் என்ன நாவல் பழத்துக்கு புட்டிங் செய்கிறோம். ஸோ அதுக்கு ஜீனி வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த நாவல் பழ பேஸ்ட்டையும் அதிலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கொஞ்சம் வந்து நாவல் பழம் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக நம்மளுக்கு அந்த கரையிறப்ப இருக்கும். ஸோ அந்த திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவை அதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணா போடலாம், இல்லைன்னா நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அப்புறமா அதில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து அதை அப்படியே போட்டுட்டனால எனக்கு கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நான் நசுக்கி விடுறது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நான் ஒரு கார்ன்ஃப்ளவரை வந்து லைட்டாக ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் கரைச்சிட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்.
இதுலேயே நம்மளுக்கு வந்து அந்த ஜெலட்டின் மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஜெலட்டினை வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொஞ்ச நேரம் கிண்டுங்க. இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தால் போதும். நல்லா சுற்றி நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கொதிக்கிறப்ப அப்படியே படாபடான்னு தெளிக்கும் மேலெல்லாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா இது ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரைக்கும் கிண்டி இறக்கிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மேங்கோ ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா, அதிலே மேலே ஊற்றிக்கலாம். என்கிட்ட நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸில் வெசல்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதில் நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா ஊற்றிட்டு ஒரு ஆஃப் டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஈவினிங் பசங்க வந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றது ரெடியாகிடுச்சு. அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு இந்த புட்டிங். டபுள் ஃப்ளேவரில் இருந்ததுனால சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டாங்க. நீங்களும் என்னோடய ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.